பாகிஸ்தான் நாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் கோடி கடன் வாங்கியது இப்போ சோசியல் மீடியால பெரிய அளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. India வந்தாலும் கடன் வாங்கிட்டு இருக்கு. ஆனா அதை தாண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு பாகிஸ்தான் மேல ஒரு கவனம் செலுத்த காரணம் என்ன மேடம்?
சார், பாகிஸ்தான் வந்து ஒரு சின்ன நாடுங்க சார். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 24 கோடி மக்கள் கொண்ட ஒரு நாடு. அதனுடைய கடன் பார்த்தோம்னா 25 26 லட்சம் கோடியை தாண்டி போயிருக்கு. ஆனா நம் நாட்டினுடைய மக்கள் தொகை பார்த்தோம்னா 140 கோடிக்கு 45 கோடி மக்கள் தொகைங்க சார். கிட்டத்தட்ட 28 மாநிலங்கள் இருக்கு. 28 மாநிலங்கள்ல அத்தனை மாநிலத்திலுமே வந்து தொழில் அதிபர்கள் இருக்காங்க சார். அம்பானி அதானி மட்டுமேவும் போன வருஷம் கட்டின டாக்ஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடிங்க சார். நம்மளுடைய பட்ஜெட்லயே பார்த்தோம்னா 5%. அது மட்டும் இல்லாம மிட்டல் குரூப்ஸ் இருக்கு, ஆனந்த மகேந்திரா குரூப்ஸ் இருக்கிறாங்க, டாடா குரூப்ஸ் இருக்காங்க, இன்னும் நிறைய இருக்காங்க சார். நம்ம இந்தியாவில் இருக்கும் தொழில் அதிபர்கள் கட்டுற டாக்ஸே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய பட்ஜெட்ல வந்து 25% நம்மளுடைய தொழிலதிபர்கள் மட்டும் கட்டுறாங்க சார். ஆனா பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா இந்த அளவுக்கு தொழில் அதிபர்கள் இல்லைங்க சார். அவங்க எல்லாமே பார்த்தோம்னா இஸ்லாமுக்கு பின்னாடி போய் எதை சொன்னாலும் ஹராம் ஹராம் கொண்டு வந்துட்டு ஒரு கல்வி அறிவு இல்லாம, ஒரு தொழில் வளர்ச்சி இல்லாம, ஒரு பேரஸ்டமால் மாத்திரை கூட அந்த நாட்டை தயாரிக்காம அதனுடைய மூலப்பொருட்கள் இல்லாம நம்மகிட்ட இருந்து அவங்க வாங்குவாங்க சார். மற்ற நாடுகள்ல இருந்து மெடிசின்ஸை இறக்குவாங்க. நம்மளே அவங்களுக்கு மெடிசின்ஸ் கொடுக்குறோம் சார். டைரக்டா இல்ல, இங்க இருந்து துபாய் போய் துபாயில இருந்து அவங்க இறக்குமதி செய்யறாங்க சார். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா நம் நாட்டுல உத்தரகாண்ட் மாநிலத்துல நிறைய மெடிக்கல் உண்டான மூலப்பொருட்களை வச்சு தயாரிக்கும் கம்பெனிகள் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்க சார். அதே மாதிரி நிறைய உள்நாட்டு உற்பத்தி நமக்கு அதிகமாக இருக்கு. நம்மளுடைய பலம் அப்படி இருக்கு. நம்ம கடன் வாங்கியிருக்கோம்னா கட்டக்கூடிய அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்குங்க சார். எப்படி சொல்றேன்னா, இப்ப என்னையவே எடுத்துக்கோங்க சார். இப்ப எனக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. ஆனா என்னோட சொத்து மதிப்பு இருக்குல்லங்க சார். ஒரு வீடு இருக்கு, 2 இடத்துல நம்ம தோப்பு வாங்கியிருக்கோம், என்கிட்ட ஒரு 20 பவுன் நகை இருக்கு, அதே மாதிரி ஒரு கடை வாடகைக்கு விட்டுருக்கோம். இதெல்லாம் எனக்கு இருக்கு. இருந்தாலும் எனக்கு 5 லட்சம் ரூபாய் கடன் இருக்குங்க சார். அப்ப என் கடனை விட என்னட்ட இருக்கும் அந்த எப்படி சொல்றது சொத்து மதிப்பு அதிகமாக இருக்குங்க சார். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதே மாதிரி தான் India வந்து ஒரு 50 லட்சம் கோடி கடன் வாங்கிருக்குன்னா அதை விடங்க 60 மடங்கு உண்டான வருமானம் வரக்கூடிய இடத்துல நம்ம இந்திய தேசம் இருக்குங்க சார். பொருளாதாரத்துல கடன்ல இருந்தாலுமேவும் நம் நாடு பொருளாதாரத்துல பார்த்தோம்னா இன்னைக்கு தேர்ட் பிளேஸ்ல வந்துட்டோம் சார். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜிடிபி வந்து 8.22 டச் பண்ணிட்டுங்க சார். இதெல்லாமே வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம் சார். உள்நாட்டு உற்பத்தி வந்து நமக்கு கூடியிருக்கு. நம்ம வந்து இன்னுமே வந்து கடன் வாங்கினாலுமே வந்து மற்ற நாடுகள் கொடுக்க ரெடியா இருக்கு. நம்ம கேட்கவே வேண்டாம். இன்னொன்னு சார், மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு மற்ற நாடுகள்கிட்ட பெட்ரோல் கடன் வாங்கியிருந்தோம் இல்லையா, அந்த கடனை கூட மோடி கவர்மெண்ட் அடைச்சிருக்காங்க சார்.
புதுசா நம்ம கடன் வாங்கல, பெட்ரோல் டீசல் விலைக்கு வந்து வாங்கல. இன்னொன்னு சார், முதல்ல இருக்க மற்ற நாடுகள் பார்த்தோம்னா கடன் வாங்கும் போது அந்த நாட்டுல கோதுமை, தீனி, அரிசி போன்றது வந்து ஈக்குவலா கொடுப்பாங்க. அதாவது வந்து கமோடிட்டி டு கமோடிட்டி மாதிரி. இது அப்படி சொல்ல முடியாது. இப்போ ஒரு ராணுவ தளவாடங்களை வாங்குறாங்கன்னா அதுக்கு பதிலு ஒரு நாட்டில் இருக்கும் உணவுகளை கொடுப்பாங்க சார். ஆனா மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு பணமாகத்தான் சார் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய ஜிடிபியே 8.2% மேலதான் சார் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் வந்து நமக்கு கடன் இருந்தாலுமே அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு பல மடங்கு வந்து பொருளாதாரத்துல வலிமையான நாடா நம்ம இருக்கோம் சார். அதனால வந்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பாகிஸ்தான்ல அப்படி இல்லைங்க சார். அங்க தொழிலதிபர்கள் வந்து ரொம்ப கம்மி. அங்க ஒரு தொழிலதிபர் வந்து துபாயில சம்பாரிச்சுட்டு அந்த நாட்டு மக்களுக்கு நம்ம நாட்டுல இருக்கிற மாதிரி ரிலையன்ஸ் மால், டிமார்ட் மாதிரி ஒரு மால் ஒண்ணு ஆரம்பிச்சாருங்க சார். ஆரம்பிச்சு அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல பதிவு போடுறாரு, இன்னைக்கு வந்து நாங்க ஆரம்பிக்கிறோம் 6 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணி நேரத்துல அந்த மக்கள் கடையை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே வந்து அன்கண்ட்ரோல்டா உள்ள போய் அடிச்சு நொறுக்கி உடைச்சு கையில கிடைச்ச பொருள்களை எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்க சார். அப்படியே அந்த ஓனர் ரொம்ப ஷாக் ஆகி உக்காந்துட்டாங்க. என்ன நம்ம வந்து இந்த மக்களுக்கு வந்து குறைச்ச விலையில நம்ம பொருள்கள் கொடுக்கணும்னு நினைச்சோம், ஆனா பார்த்தோம்னா இந்த மக்கள் வந்து இப்படி உடைச்சு எடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்ட்டு. இப்ப பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா சைனாவினுடைய கால் சென்டர்ஸ் அதிகமா அங்க ஒர்க் பண்றாங்க சார். இப்போ ஒரு சின்ன ரூமர், பாகிஸ்தான் சைனாவினுடைய கால் சென்டர் வந்து சரியில்லை அப்படின்ட்டு ஒரு ரூமரை கிளப்பி விட்டுட்டா கூட அந்த மக்கள் தைரியமா உள்ள போய் அடிச்சு நொறுக்கி என்னென்ன பொருளை எடுத்துட்டு போக முடியுமோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க சார். அந்த அளவுக்கு வந்து அங்க வறுமை, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குங்க சார். பட் நம்ம நாட்டுல அந்த அளவுக்கு இல்லைங்க சார். எல்லாருமே வந்து தொழில் அதிபர்களா இருக்காங்க, சின்ன வேலையில கூட நம்ம இருக்கோம். அங்க எல்லாருமே பார்த்தோம்னா கல்வி அறிவு இல்லாம, ஒரு தொழில் இல்லாம சும்மா ஒரு மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க சார். அதாவது இப்ப எப்படி சொல்லணும்னா, இன்னைக்கு இருக்கும் நம்ம India மாதிரி பாகிஸ்தான் மாறணும்னா 350 வருஷம் ஆகுமாங்க சார். இதை நான் சொல்லல, அந்த நாட்டு பத்திரிகைகளே வந்து இது ஒரு பெரிய விஷயமா இப்ப இல்ல, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே பெரிய விஷயமா கொண்டு வந்தாங்க. ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரம் ஒரு சாய்வாலா, நம்மளுடைய பாரத பிரதமர் சொல்லுவாங்க, ஒரு டீ வித்தாலு அந்த நாட்டை இன்னைக்கு பொருளாதாரத்துல மேல கொண்டு போயிட்டாங்க. எப்படின்னா நம்ம பட்ஜெட் போட்டோம் இல்லைங்க சார், 55 லட்சம் கோடி இந்தியாவினுடைய பட்ஜெட் போடும்போது அங்க இருக்கிற பத்திரிகைகள் சொன்னாங்க, இப்ப இது மாதிரி ஒரு பட்ஜெட் போடணும், இந்த அளவுக்கு வந்து India மாதிரி நம்ம உயரணும் அப்படின்னா 350 வருஷம் ஆகுமாங்க சார். அப்ப அது 350 வருஷத்துல நம்ம நாடு எந்த அளவுக்கு மேல போயிருக்குன்னு சொல்லி பாருங்க சார். அப்படிதான் நம்ம நாடு இருக்கு. அங்க வந்து கடன் இன்னொன்னு பார்த்தோம்னா பயங்கரவாதிகளுக்கு அவங்க அதிகமாக அடைக்கலம் கொடுக்கறது, மதரசா கல்வியை நோக்கி போறது, அதிகமான படிச்சவங்க எல்லாருமே வந்து அந்த நாட்டுல இல்லாம வேற நாட்டுக்கு போயிடுறாங்க சார். பட் நம்ம நாட்டுல படிச்சவங்க இன்னுமே பாருங்க, நம்ம நாட்டுல இருந்து நம்ம மக்களுக்கு சேவை செய்யணும்னு தான் நிறைய நினைக்கிறாங்க, ஒரு சிலரை தவிர பெரும்பாலும். பட் அங்க வந்து படிப்பறிவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு, படித்தவர்கள் கம்மியாக இருக்கிறாங்க, தொழில் இல்லை, அதனால அவங்க அந்த தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது, பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றது, அந்த நாடு வந்து இப்ப நம்ம வந்து பிரதமருடைய கண்ட்ரோல்ல நம்ம இருக்கிறோம் சார். நம்மளை வழிநடத்த நம்முடைய பாரத பிரதமர். அங்க பார்த்தோம்னா தீவிரவாதிகளும் அவங்களுடைய ராணுவமும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுதுங்க சார். அந்த நாடு வந்து ஒரு, அது எப்படி சொல்றதுன்னா ஒரு முறையற்ற நாடாக இருக்கும். ஆட்சி செய்யறதெல்லாம் பார்த்தோம்னா முறையற்ற நாடாக இருக்கும். இன்னொன்னு சார், ஒரு பிரதமர் கூட அங்க 5 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணது இல்லைங்க சார். பட் நம்ம நாட்டுல அப்படி இல்லைங்க சார். சிஎம் ஆகட்டும் பிஎம் ஆகட்டும் எல்லாருமே வந்து 5 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா 10 வருஷம் 15 வருஷம்னா நம்ம ஜெயலலிதா அம்மாலாம் 2 டைம்ஸ் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய பாரத பிரதமர் 3 முறை வந்து சிஎம் இருந்திருக்காங்க. இப்ப 3 முறை வந்து பாரத பிரதமரா இருக்காங்கல்ல சார். இப்போ நமக்கு வந்து ஒரு ஒரு முறை இருக்கு, இப்படித்தான் வந்து நமக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றுறோம். பட் அந்த நாட்டுல அந்த எதுவுமே இல்லாம தீவிரவாதிகளை புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கானுங்க சார். அதனாலதான் அந்த நாடு நாசமா போய் ஒண்ணும் இல்லாம போச்சுங்க சார். இன்னொன்னு பார்த்தோம்னா ஹிந்து வெறுப்பு அங்க அதிகமாக இருக்கும். அதை வச்சு அந்த மக்களை வந்து இப்ப நம்ம ஊர்ல எப்படி ஹிந்தியை சொல்லியே நம்மள மூளையை கழுவுறாங்க இல்லையா தமிழ்நாட்டுல, அது மாதிரி அவங்க ஹிந்து வெறுப்பை சொல்லி சொல்லி அந்த மக்கள் மூளையை கழுவி உட்கார வச்சுட்டு பிச்சை எடுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அதுதான் அந்த நாட்டுல நடக்குது. பெண்களை ரொம்ப கேவலமா நடத்தி அந்த பெண்களவே ஒண்ணும் இல்லாம செஞ்சுட்டாங்க சார். அந்த நாடு ஒண்ணும் இல்லாம நாசமா தான் போச்சு. பட் நம்ம நாடு அப்படி இல்லைங்க சார். நம்ம பெருமையா சொல்லலாம், நம்ம நாடு ஒவ்வொரு நாளுமே வந்து நல்ல பொருளாதாரத்துல முன்னேறி போய்கிட்டு இருக்கோம், கல்வியில முன்னேறி போய்கிட்டு இருக்கோம். அது மற்ற நாடுகள் நம் நாட்டை வந்து நம்பகத்தன்மையான நாடாக நம்மளை நம்புறாங்க சார். உலக அளவுல பார்த்தோம்னா நம்பிக்கைக்குரிய பிரதமராக நம் பாரத பிரதமர் கிட்ல ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிறாங்க சார். இதெல்லாம் நமக்கு ஒரு பெருமையான விஷயம் தான் சார். அதனால பாகிஸ்தான் வந்து இன்னும் உருப்படாம தான் சார் போகும். பட் நம்ம வந்து கெத்தா சொல்லலாம் சார், நம்ம ஒரு இந்தியன்ங்கிறதுல.